Om Sairam. என் அன்பு குழந்தையை, கடும் சோதனை காலம் வரும்போதுதான் சாயியின் பாதத்தை இன்னும் நீ இறுக பிடிக்க வேண்டும் தங்கமே. கவலையே படாதே, மனம் தளராதே. உன்னை ஒருபோதும் இந்த சாயி கைவிடவே மாட்டேன். நாளை நீ நல்லதொரு திருப்பத்தை பார்க்கப் போகிறாய். அதற்கு நான் பொறுப்பு. நீ எதற்கும் கலங்காதே. இப்போது நிம்மதியாக தூங்கு. கெட்ட கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டது. இனி என் பிள்ளைக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு நல்ல காலம்தான். தயவு செய்து நான் சொல்வதை கேள். எந்த சூழ்நிலை ஆனாலும் சிலரை தேடி போகாதே. எவ்வளவுதான் வழி இருந்தாலும் சிலரிடமும் எதையும் கூறிக்கொண்டே இருக்கிறாய். இப்போது பலர் குறைந்து சிலரை ஆக்கியிருக்கிறாய். அந்த சிலரையும் பார்த்து பேசு. எந்த நிலையிலும் எப்படியும் மாறிவிடாதே. இப்படியும் வாழலாம், எப்படியும் வாழலாம் என்ற நினைப்பு இருக்கக்கூடாது. நீயோ சிலருடைய மாற்றத்தாலும் ஏமாற்றத்தாலும் வலியை தாங்கிக் கொண்டு வருகிறாய். கூடிய விரைவில் அந்த மாற்றம் அனைத்தும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுக்கப் போகிறேன். தைரியமாக இரு. அதற்கான வேலையில்தான் என் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஓடி ஓடி உதவி செய்யும் வரைதான் உன் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நான் சொல்வதை கோல். நினைப்பது எல்லாம் நிறைவேறவில்லையே என்று நம்பிக்கையின்றி உன்னுடைய நேரத்தை வீணாக்கிக் கொண்டிருக்கிறாய். நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்பதை நீ நம்பவில்லையா? ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில்தான் நீ இப்போது தூங்க மறுத்து கொண்டிருக்கிறாய். நான் என்ன செய்ய போகிறேன்? அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்லப் போகிறேன்? இங்கு யாரைத்தான் நம்புவது என்ற உன்னுடைய புலம்பல் என் காதில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. கலங்காதே, உன் துன்பமெல்லாம் முடிந்துவிடும். சாயி உனக்காக வந்துவிட்டேன். தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தாலும் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நின்றுவிடு. என் பாதத்தை பார்க்கும்போதே உன் மனதில் இப்போதுள்ள சோகம் குறைவது போல் தோன்றும். ஏன் சோகம்? வேண்டாம். நான் உன்னோடு இருக்கும்போது நீ வேறு எதையும் நினைக்கக்கூடாது. என் சம்மதம் இல்லாமல் யாரும் எதுவும் உன்னை செய்துவிட முடியாது.
தீராத விரோதத்தோடும் பகையோடும் பழிவாங்கும் எண்ணத்தோடும் இருக்கும் எதிரியை கூட சாந்தப்படுத்தி விடலாம். நான் சாந்தப்படுத்தி காண்பிக்கிறேன் தங்கமே. எதற்கும் பயப்படாதே. உனக்கு இருக்கும் கடன்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கடன்பட்டு விட்டோமே என்று நொந்து கொண்டிருக்கிறாய். அதிலிருந்து மீள முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். தக்க தருணத்தில் நான் அதை தீர்த்து வைக்கிறேன். இனி எந்த கடனும் வராமல் நானே உன்னை பார்த்து கொள்வேன். உனக்கு தேவையானதை கொடுப்பேன். எந்த வழியில் கொடுக்க வேண்டுமோ அந்த வழியில் கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன். உன் கடின உழைப்பின் மூலம் இதை நீ பெறப்போகிறாய். உனக்கு வழிகாட்டாமல் வேறு யாருக்கு வழிகாட்டுவேன்? ஒளிபட்ட கல் சிலையாவது போல் வழிகொண்ட மனம் வலிமை பெறும் நம்பிக்கையோடு செயல்படு. எது நடந்தாலும் உடனடியாக உடைந்து போய் விடுகிறாய். போகக்கூடாது. உடைந்து போனால் ஒட்ட வைத்து விட முடியுமா? விழுந்து விட்டால் கூட எழ முடியும். ஆனால் உடைந்து போனால் எப்படி ஒட்ட வைக்க முடியும்? உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். எப்போதும் தைரியமாக இரு. என் சாயி இருக்கிறார் என்று சொல்லி பார்த்தாலே உனக்கு தைரியம் கூடும். யார் மனதையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நீயும் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்களோ சங்கடத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம் யோசித்து பார். அங்கு கூட வித்தியாசம்தான். ஒன்று முன்னால் ஒன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலை மாறும் என்று. அதுபோல்தான் தங்கமே வாழ்க்கை. உன் மனம் இன்னும் குழப்பத்திலிருந்து தெளிவாகவில்லையா? நான் இவ்வளவு பேசியும் உன் மனமானது குழப்பத்திலிருந்து வெளிவரவில்லையா? எப்போதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் என்ன செய்வது? அதில் கொஞ்சம் மாறி போனாலும் ஏமாற்றம் அடைந்து குழப்பி தவித்து விடுகிறாய். இடையில் மாறும் மாற்றம் ஏற்படும். முடிவு உனக்கு சாதகமாக அமையும். உன் புதிய திட்டத்தில், உன் புத்தம் புதிய திட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இரு, அமைதியாக இரு. அமைதி காக்கணும். பல இடையூறுகள் வந்து கொண்டிருக்கின்றன. தட்டி சென்று கொண்டிருக்கிறார்கள். உன்னை தவிக்க விட்டு கொண்டிருக்கிறார்கள்.
உன்னை கவிழ்க்க நினைக்கும் சதித்திட்டத்தின் கூட்டத்தின் நடுவில் நிற்கிறாய். ஓரத்தில் கூட இல்லை, நீ நடுவில் நிற்கிறாய். அவர்களை விட்டு நகண்டு வர வேண்டுமென்றால் ஒரு சில காரியங்கள் அவர்களுக்கு நடக்க வேண்டும். வழிவிடுவதற்கான நிகழ்வுகளை நான் காண்பித்து விடுகிறேன். அவர்களுக்கு சட்டென்று விலகி விடுவார்கள். அவர்களுக்கு எது நடக்கக்கூடாது என்று தென்படுகிறதோ அதை நடத்தி காட்டி அவர்களை விலக்கி வைத்து விடுவேன். ஏனால் உன்னை சுற்றி இருக்கும் உறவினர்களும் அப்படி இருக்கிறார்கள். கவலையே படாதே, நிம்மதியாக தூங்கு. நாளை உனக்கு திருப்பத்தை தருகிறேன். எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உன்னை வந்து சேரும் வகையில் உனக்கானதை செய்யப் போகிறேன். நீ தோல்வியை இப்பவா பார்த்து கொண்டிருக்கிறாய்? எப்போதிருந்தோ பார்த்து கொண்டிருக்கிறாய். நீ தோல்வியை பலமுறை பார்த்தாலும் வெற்றி சில முறைதான் என்றாலும் அது உனக்கு மிகப்பெரியாக வெற்றியாக அமையும். இது தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது நாளை நிறைவேறப் போகிறது. தங்கமே, இன்னொன்று சொல்லட்டுமா? எப்போதும் நீ தேவையில்லாததை பேசிக்கொண்டே இருந்தால் உன் வார்த்தைகளுக்கான மதிப்பு குறைந்து போய்விடும். கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கோ, அமைதியாயிரு. அப்போது அறிவாய் உன் மௌனத்திற்கு கிடைக்கும் மரியாதையே தனிதான் தங்கமே. ஒன்றை கவனித்தாயா? என்னை வழிபட ஆரம்பித்து உன் பக்தியின் முன்னேற்றத்தின் சாட்சியாக உன் அழுகை இப்போது குறைந்து விட்டது. நீ இதற்கு முன்பு தொடர்ந்து பல இரவுகள் அழுதுள்ளாய். இன்று தூங்கும் போது பாரு, அழப்போகிறாயா என்று? இல்லை. நாளை தரும் திருப்பத்திற்காக ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து அதிகாலையில் எழப்போகிறாய், நம்பிக்கையோடு எழப்போகிறாய். உனக்கு இப்போது உன் மனதில் தைரியம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி நல்ல சூழல் உருவாக விட்டதாக நீயே இப்போது நினைச்சிக்கோ. எல்லாம் சரியாக மாறிவிடும். ஆனாலும் அடிமனதில் எல்லாம் எப்படி சரியாகிறது, ஏதாவது தவறாகிவிட்டால் எப்படி என்ற சந்தேகம் எட்டி பார்க்கிறது. அதை மறைத்துக்கொள், வேண்டாம். நாளைய விடியல் திருப்பம் தரும் விடியல் என்று நிம்மதியாக தூங்கு, ஒரு மனதோடு தூங்கு, சந்தோஷமாக தூங்கு. நாளைய விடியலுக்காக காத்திரு. இப்போது மகிழ்ச்சியோடு தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.